ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். நாங்கள் எதிர்பார்த்த விலைக்கு ரொம்ப மலிவாக சீப்பாக எடுக்கக்கூடியதாக இருந்தது நகை.
ம்
வேறு இடங்களுக்கு போனாங்க, ஆனால் நாங்கள் இவங்கள்ட்ட ரெகுலராக த்ரீ இயர்ஸ் கஸ்டமர், அதனால இன்றைக்கு வந்தோம்.
ம் வாவ்.
அண்ட் எவ்ரி அக்ஷய திருதியைக்கும் நாங்கள் இவங்கக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் நினைக்கிறபடி எங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு தர்றவங்க.
ம் ரைட்டு.
அண்ட் நிறைய கிஃப்ட்டும் தந்தாங்க இன்றைக்கு எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம்.
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லரியில் வந்து ஜுவல்லரி வாங்கிட்டு போகிறேன். இந்த கடையில் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டில் gold கிடைக்கும். கோல்டோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். நான் இவங்களோட ரெகுலர் கஸ்டமர், அடிக்கடி வாங்குவேன். நீங்களும் வந்து இந்த பயன் பயன்படுத்திக்கோங்க. Thank you.
ரங்கநாசில் நான் நிறைய நகைகள் வேண்டி இருக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் வேண்ட வந்தால் ஒரு நகை வேண்ட வராது, ஏதோ ஒன்று திருப்பி திருப்பி வேண்டத்தான் வரும். அதில் பார்த்தோன்னே ஒரு ஈர்ப்பு, ஆனால் வேண்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துடும்.
நிச்சயமா நிச்சயம்
இது ராசி ஒன்று இருக்குது.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா.
அதுதான்.
அக்ஷய திதி கனடாவிலே ஒரு சிறப்பாக நடப்பதற்கு நியூ ரங்கநாத் தங்கச் சுரங்கம் தான் அக்ஷய திதி வாரம் என்றதை அறிமுகப்படுத்தியது. இல்லாவிட்டால் இது யாருக்கும் தெரியாது.
இன்றைக்கு நகை வேண்டி நான் வந்து நகை சேருமண்டுவாங்க, அது உண்மையாகவே எங்களுக்கு நடக்குது.
கட்டாயம் கட்டாயம். உண்மை உண்மை உண்மை.
போன வருஷமும் வந்து வேணாங்க. அப்பயும் போன வருஷம் எங்கிட்ட வேண்டினதுக்கு அப்புறம் ஒரு பத்து பவுன் வேண்டிட்டோம்.
ம்
ஸோ இந்த வருஷமும் ஒரு நிறைய வேண்டாம் என்று எதிர்பார்க்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா. Hi tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் கனடாவில் இருந்து மௌலி அமர்நாதன். பார்த்தோம்னு சொன்னா இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் நான் போக போறேன். உங்களை எல்லாரும் வந்து கூட்டிட்டு போக போறேன். எங்க போக போறேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்ன மக்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாள், அதாவது அட்சய திருதியை. உலகவாழ் இந்துக்கள் அனைவரும் அனுஷ்டிக்கின்ற ஒரு மிக மிக முக்கியமான நாளாக காணப்படுகிறது. இந்த நாளில் வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குவாங்க. ஒரு சில மக்கள் வந்து புது வீடு கட்டுவாங்க. இன்னொரு மக்கள் வந்து திருமண பந்தத்தில் இணைந்து கொள்வாங்க. இவ்வாறு நிறைய விஷயம் எல்லாத்தையும் நாங்கள் ஒவ்வொரு மக்கள் மத்தியில் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அந்த வகையில் இன்றைய தினம் கனடாவில் மக்கள் என்ன மாதிரியான செயற்திட்டங்களை செய்கிறாங்க, எப்படியெல்லாம் இந்த அட்சய திருதியை வந்து அப்படியே கொண்டாடுறாங்க சொல்லி பல விஷயங்கள் நாங்கள் இந்த நிகழ்ச்சி மேலே பார்க்க போகின்றோம். எனவே நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன் இந்த விட்டு உங்களோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணி போட்டு நிகழ்ச்சியை வந்து முழுமையாக பாருங்க மக்களே. கனடாவில் அட்சய திருதி எப்படி இருக்க போன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்காக அப்படியே கொண்டு வந்து சேர்க்க காத்திருந்தோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து மிடிஃபீல் அண்ட் ஸ்டீல். இங்கே இருந்து புறப்பட்டு அப்படியே மார்க்கம் அண்ட் ஸ்டீலுக்கு போக போறேன். அங்கே போய் தான் நான் என்ன மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது, எப்படி எல்லாம் இருக்க போக சொல்லி முழுமையாக பார்க்க போகின்றோம். எனவே இப்போ நாங்கள் நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் மார்க்கம் அண்ட் ஸ்டீல் பகுதிக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இதுதான் மார்க்கம் அண்ட் ஸ்டீல் பகுதி. இங்கே தான் நாங்கள் போக போகிற இடம் வந்து இருக்கு. எக்கச்சக்கமான கடைகள் வந்து தமிழ் கடைகளாக தான் இருக்கு இந்த பகுதியில். இப்போ வந்து நான் மக்களே பஸ்ஸால் இறங்கி நடந்து போய் இருந்துக்கிறேன். இதை பாருங்க, நிறைய பஸ் எல்லாம் இருக்கு. ஒரு பரபரப்பான சந்தியாக வந்து இந்த சந்தி வந்து எப்போதுமே காணப்படும்.
இங்கே வந்து நிறைய விஷயம் வந்து பார்க்க போகின்றோம். அப்படியே நிகழ்ச்சியை வந்து முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போ நீங்கள் கனடாவில் எப்படி எல்லாம் மக்கள் வந்து சேவ் பண்ணிக்கொள்வாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி வாயிலாக முழுமையாக கொண்டு வந்து சேர்க்க காத்திருக்கிறேன். இப்போ வாங்க, நாங்கள் ஒரு இடத்த போக போகிறோம், அங்கே போய் இணைந்து கொள்ளலாம். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் போக வேண்டிய இடத்தினுடைய முன் பகுதிக்கு வந்துட்டேன். எங்கே போக போறோம்னு சொல்லி நான் இது மட்டும் சொல்லல. எங்கே போக போறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், கனடாவில் ஒரு நகைக்கடை இருக்குது. அந்த நகைக்கடை மக்களுடைய நம்பிக்கையை அப்படியே கட்டி போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அது new ranganas jewellery தான். அந்த new ranganas ஜுவல்லரின்ற முன்பகுதிக்கு நான் வந்து நிற்கிறேன். இப்போ நான் உள்ளே போக போகிற மக்களே, இன்றைய நாள் அட்சய திருதியை நாளில் வந்து மக்களுக்காக நியூ ரங்கனாஸ் வாடிக்கையாளர்களுக்காக நிறைய ஆஃபர் எல்லாத்தையும் கொடுக்குறாங்களாம். அது மாத்திரம் இல்லாமல் நிறைய மக்களை வந்து அப்படியே நிறைந்திருக்கிறாங்களாம் உள்பகுதியில் வந்து. நாங்கள் ஒட்டுமொத்த விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மேலே பார்க்க போகின்றோம். வழித்தோற்றமே இவ்வளோ அழகா இருக்குன்னு சொன்னா உள்ளுக்கு எப்படிலாம் இருக்க போறோம்னு சொல்லி ஆஹ் உங்களுக்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கோ அதே போல எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போக போறோம். உள்ளுக்கு போய் பல விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். அப்படியே வாங்க உள்ளுக்கு போயிடலாம். இங்க பாருங்க மக்களே, நியூ ரங்கநாசனுடைய முற்பகுதி வந்து எவ்வளவு மங்களகரமா இருக்குன்னு சொல்லி கும்பம் எல்லாம் வச்சு அப்படியே மக்களை வரவேற்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நாங்களும் இப்ப உள்ளுக்கு போக போறோம். உள்ளுக்கு போய் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொள்ள போகின்றோம். இந்த அழக தோற்றத்தை பார்க்கும்போது உண்மையா அப்படியே கண்ணை கட்டி போடுது மக்களே. வா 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 வா, பாத்தீங்களா? உள்ளுக்கு போகும்போது உண்மையா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னா மக்களே, மார்க்கம் அண்ட் ஸ்டீல் பகுதியில் காணப்படுகின்ற ரங்கநாஸ் ஜுவல்லரிக்கு உள்ளதான் வந்திருக்கிறேன். பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்க, எக்கச்சக்கமான மக்கள் வந்து தங்க நகைகளை வந்து கொள்வனவு செய்யறதுல சேப்பால வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. கனடா மக்கள் பொதுவாக இந்த அட்சய திருதியை நாளில் வந்து தங்கம் வாங்குறதுல வந்து அப்படியே மும்முரமாக வந்து செயற்பட்டு கொள்வாங்க. எனவே நாங்கள் இங்க வந்து எப்படியெல்லாம் மக்கள் வந்து போறாங்க, என்ன மாதிரியான இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி நாங்கள் பல விஷயங்கள் வந்து பார்க்க போறோம். எனவே இப்ப நாங்க ரங்கநாசுக்குள்ள இருந்து தான் உங்களுக்காக பல விஷயங்கள் வந்து வழங்க போகின்றோம். காணொலி வந்து முழுமையா பாருங்க. இப்ப நாங்க ஒரு சில மக்களோட எல்லாம் பேச போறோம். அப்படியே தொடர்ந்து பாத்துருங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்க.
என் பேர் கல்பனா.
கல்பனா. கல்பனா, நீங்க சொல்லுங்க, இந்தியாவா நீங்க?
ஆமாம், தமிழ்நாடு.
தமிழ்நாடா? தமிழ்நாட்டுல எந்த இடம்?
தமிழ்நாட்டில் சென்னை.
சென்னை. சென்னை சென்னை ஓகே. சென்னையிலேருந்து நீங்க கனடாவுக்கு வந்து இன்றைய நாள்ல வந்து அட்சய திருதியை நாள் வந்து அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைய நாள்ல நீங்க என்னென்னலாம் செஞ்சீங்க?
இன்னைக்கு சாமி கும்பிட்டோம். அப்புறம் வந்து இங்கே நியூ ரங்கநாஸ் ஜுவல்லரியில் வந்து ஜுவல்லரி வாங்கிட்டு போகிறேன். இந்த கடையில் மட்டும்தான் you know கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டில் gold கிடைக்கும். கோல்டோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். நான் இவங்களோட ரெகுலர் கஸ்டமர், அடிக்கடி வாங்குவேன். நீங்களும் வந்து இந்த பயன் பயன்படுத்திக்கோங்க. Thank you.
Okay okay, மிக்க நன்றி. உங்களுடைய தென்னிந்திய சகோதரருக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இந்த நாள்ல?
இந்த நாளை கடவுளை கும்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோ உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரியான ஏதோ ஒரு பொண்ணோ பொருளோ நீங்கள் வாங்கி வச்சு கும்பிடுங்க. அண்ட் கடவுளோட கிருபை உங்களுக்கும் கிடைக்கட்டும். ஹாப்பி அக்ஷய திருதியை.
ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம். மார்க்கம் ஸ்டீல் நியூ ரங்கநாஸ் தங்கச் சுரங்கம் அக்ஷய திதி வாரம் என்றதை முதல் முதலாக அறிமுகப்படுத்திய நியூ ரங்கநாஸ் தங்கச் சுரங்கத்திலே இன்று அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதியும் மக்கள் தங்களுடைய கொள்வனவுக்கு அலைமோதி எமது ஸ்தாபனத்துக்கு வந்தார்கள். இம்முறை நாங்கள் ஒரு பிரம்மாண்டமாக அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஒரு தங்க நகைக்குரிய விலையை நாங்கள் செய்திருந்தோம். இம்முறை அதிக அளவிலான வாடிக்கையாளர்கள் எமது ஸ்தாபனத்திலே வந்து தங்களுடைய தேவைக்கு அதிகமாக தங்களுடைய தங்க நகைகளை அவர்கள் வாங்கி சென்றார்கள். நாளை முப்பதாம் தேதியும் மிக பிரம்மாண்டமாக இருக்கின்றது இந்த அக்ஷய திதி. அக்ஷய திதி கனடாவிலே ஒரு சிறப்பாக நடப்பதற்கு நியூ ரங்கநாத் தங்கச் சுரங்கம்தான் அக்ஷய திதி வாரம் என்றதை அறிமுகப்படுத்தியது. இல்லாவிட்டால் இது யாருக்கும் தெரியாது. அப்படி நியூ ரங்கநாத் தங்கச் சுரங்கம் கனடாவில் இருக்கின்ற வாடிக்கையாளர்களை மிகவும் சந்தோஷத்திலும் அவர்களுக்கு தங்க நாணயமும் பரிசுகளையும் கொடுத்ததில் நியூ ரங்கநாத் தங்கச் சுரங்கம் பெருமை கொள்கின்றது. அதாவது அக்ஷய திதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு நாள். தங்க நகை வாங்க வேண்டுமென்றால் அந்த நாளில் வாங்கினால் செல்வம் செழிக்கும். அதனால் நியூ ரங்கநாத் தங்கச் சுரங்கம் இவ்வாண்டு வாடிக்கையாளர்கள் அனைவரையும் சந்தோஷத்தில் மூழ்கியிருக்கின்றது. எனவே உங்கள் அனைத்து விதமான தங்க நகை கொள்வனவுக்கும் வாருங்கள், வெற்றி பெறுங்கள். நியூ ரங்கநாத் தங்கச் சுரங்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அம்மா, உங்களோட பேர் சொல்லுங்க.
வணக்கம். அ வதனா.
வதனா, நீங்க சொல்லுங்க, கனடாவில் இருக்கிறீங்க. இன்றைய நாள் அட்சய திருதியை, இன்றைய நாளை வந்து நீங்கள் எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்றீங்க?
கோயிலுக்கு போவோம்.
ஓகே
நகை புது அட்சய திதி என்று ஒவ்வொரு வருஷம் ஏதாச்சும் ஒரு நகை என்று வேண்டுவோம். அதில் ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே ம்
அடுத்து வந்து கோயிலில் கொண்டே இல்லை வீட்டில் உள்ள ஒரு பூசி ஒன்று செய்து அந்த அச்சு நகையில வச்சு அஹ், கும்பிட்டு அப்படி நாங்கள் அங்கேருந்து வந்தாலும் இங்கேயும் அதை ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமாக.
அது யா.
அது மாத்திரம் இல்லாம இன்றைய நாள நகை வாங்கினா வந்து நகை வந்து சேர்மன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அது சரி, அது உண்மை சேர்ந்துருக்கு.
உண்மைதான்.
யா, நான் ஏதாச்சும் ஒன்று வேண்டி இருக்கிறேன். இப்பயும் இதுக்கண்டு வர இல்லை. ஆனால் போட்டுக்கொண்டு வந்தது கோயிலுக்கு போய் அப்படியே வந்தபடியே வந்திருக்கிறோம்.
<laughs>
ஆனால் நகை சேர்ந்து கொண்டு இருக்குது ஏதோ ஒன்று.
உண்மையிலே உண்மையிலே உங்களை பார்க்கும்போது உண்மையா ஒரு
யா, ஹாப்பியாகவும் இருக்கு. அந்த அச்சய திதியே இப்போ வரும் வரும் இப்போ அந்த நாளில் ஒரு நகை வேண்டலாம், அது எங்களுக்கு ஒரு சேமிப்பாகவும் இருக்குது.
<laughs> எப்ப நாங்க நகை வாங்கலாம். யா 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 ம்
அதுக்கு நிறைய வருது. அது இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் ராசியாகவும் இருக்கு. இந்த கடைக்கு வந்து வேண்டாம், ஒரு கடையிலே ஒரு ராசி இருக்கு.
நிச்சயமா நிச்சயம். கட்டாயம் கட்டாயம். ஒவ்வொரு கடையும் ஒரு ராசி. எங்க ரங்கநாசை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க நீங்க.
ரங்கநாசில் நான் நிறைய நகைகள் வேண்டி இருக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் வேண்ட வந்தா ஒரு நகை வேண்ட வராது, ஏதோ ஒன்று திருப்பி திருப்பி வேண்டத்தான் வரும். அதில் பார்த்தோன்னே ஒரு ஈர்ப்பு.
நிச்சயமா நிச்சயம்
ஆனால் வேண்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துடும்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா.
ராசி ஒன்று இருக்கு. அதுதான்.
ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம். உங்களோட பேர் சொல்லுங்க அக்கா.
என் பேர் தீபா.
அண்ணாண்ட பேர்?
ஜீவன்,
ஜீவன். எங்களோட குட்டி பாப்பாண்ட பேர்?
லியான்.
லியான். ஓகே, மூணு பேரும் சேர்ந்து இன்றைய தினம் அட்சய திரு திருதியைக்கு எங்களுடைய ரங்கநாசுக்கு வந்திருக்கிறீங்க. எப்படி இந்த நாளை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். நாங்கள் எதிர்பார்த்த விலைக்கு ரொம்ப மலிவாக சீப்பாக எடுக்கக்கூடியதாக இருந்த நகை.
ம்
வேறு இடங்களுக்கு போனாங்க, ஆனால் நாங்கள் இவங்கள்ட்ட ரெகுலராக த்ரீ இயர்ஸ் கஸ்டமர், அதனால இன்றைக்கி வந்தோம்.
ம் வாவ்.
அண்ட் எவ்ரி அக்ஷய திருதியைக்கும் நாங்கள் இவங்கக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் நினைக்கிறபடி எங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு தர்றவங்க.
ம் ரைட்.
அண்ட் நிறைய கிஃப்ட்டும் தந்தாங்க இன்றைக்கு எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம்.
ம் ம் உங்களுடைய சந்தோஷம் தான் நிச்சயமாக ரங்கநாசன் வெற்றி.
யா,
எனவே அடுத்த கட்டம் இன்றைய நாள் நகையெல்லாம் வாங்கிட்டீங்க. அடுத்த கட்டம் நீங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ண போறீங்க இன்றைய நாள்?
நாங்கள் நான் வேண்டிய நகையை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு கடவுளுக்கு முன்னுக்கு வச்சு ப்ரே பண்ணுவோம்.
ம்
இன்றைக்கு நகை வேண்டி நான் வந்து நகை சேருமண்டுவாங்க. அது உண்மையாகவே எங்களுக்கு நடக்குது.
கட்டாயம் கட்டாயம். உண்மை உண்மை உண்மை.
போன வருஷமும் வந்து வேணாங்க. அப்பயும் போன வருஷம் எங்கிட்ட வேண்டினதுக்கு அப்புறம் ஒரு பத்து பவுன் வேண்டிட்டோம்.
ம்
ஸோ இந்த வருஷமும் ஒரு நிறைய வேண்டாம் என்று எதிர்பார்க்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்படியே எதிர்காலத்தில் நிறைய நகைகளை வாங்கி அப்படியே வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுடைய நிகழ்ச்சி வாயிலாக வாழ்த்துக் கொள்கின்றோம். உண்மையிலேயே நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி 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 நன்றி. ரைட், ஓகே மக்களே, நாங்கள் இன்றைய தினம் அட்சய திருதியை நாளில் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய நியூ ரங்கநாஸ் ஜுவல்லரிலிருந்து பல விஷயங்களை எங்களுடைய அன்புக்குரிய சொந்தங்களுக்காக வழங்கியிருப்போம். எனவே இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக முற்றுமுழுதாக பிடித்திருக்கும்னு சொல்லி நம்பிக்கொண்டு இந்த இடத்திலிருந்து நான் நிகழ்ச்சியை வந்து நிறைவேற்ற காத்திருக்கிறேன். மறக்காமல் உங்களுக்கு என்னென்ன விஷயமெல்லாம் கனடாவில் அட்சய திருதியை நாளில் பிடித்திருக்குன்னு சொல்லி மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கிறேன். எனவே இதுபோல பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து hi tamil மூலமாக வர காத்திருக்கிறது. மறக்காமல் எங்களுடைய hi tamil சேனலை இது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்க மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணுங்கள் மக்களே. நாங்கள் நிறைய விஷயம் எல்லாத்தையும் உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். எனவே மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்களை விரைவாக சந்திப்பேன். அதுவரையும் ரங்கநாஸ் ஜுவல்லரிலிருந்து விடைபெற்றுக் நான் என்று மூலமின் ஹாய் தமிழின் மௌலி ஹாம்பர்நாதன். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரையும் பாய் பாய்.